இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நடந்து முடிஞ்ச குரூப் 4 தேர்வுக்கான ஒரு அப்டேட் வந்திருக்கு, அதை தான் பார்க்கலாம். குரூப் 4 தேர்வர்கள் கவனத்திற்கு விடை குறிப்பை வெளியிட்டது டிஎன்பிஎஸ்சி. விடை குறிப்பில் ஆட்சேபனை தெரிவிக்க விரும்பும் தேர்வர்கள் உரிய ஆவணங்களுடன் வரும் 28-ஆம் தேதிக்குள் ஆன்லைனில் விண்ணப்பிக்க. தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் 3935 காலி இடங்களை நிரப்புவதற்காக ஒருங்கிணைந்த குரூப் 4 தேர்வு கடந்த 12-ஆம் தேதி நடைபெற்றிருந்தது. டிஎன்பிஎஸ்சி நடத்திய இத்தேர்வினை 13.48 லட்சம் பேர் எழுதியிருக்கிறாங்க. இந்நிலையில் தேர்வுக்கான உத்தேச விடைகள் அடங்கிய விடைக்குறிப்பு வெளியிடப்பட்டது. டிஎன்பிஎஸ்சியின் இணையதளத்தில் தேர்வர்கள் விண்ணப்ப பதிவு எண் உள்ளிட்ட விவரங்களை கொடுத்து பார்த்து கொள்ளலாம். உத்தேச விடைக்குறிப்பில் ஆட்சேபனை தெரிவிக்க விரும்பும் தேர்வர்கள் உரிய ஆவணங்களுடன் வரும் 28-ஆம் தேதிக்குள் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும் என்று டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது. மேலும் அதிகாரப்பூர்வ இணைய வழி மட்டுமே தெரிவிக்க வேண்டும். அஞ்சல், மின்னஞ்சல் வழியாக பெறப்படும் கோரிக்கைகள் பரிசீலிக்கப்பட மாட்டாது. தேர்வின் போது தேர்வர்களுக்கு எந்த குறியீடை கொண்ட வினாத்தாள் வழங்கப்பட்டிருந்தாலும் தற்போது தேர்வாணையத்தின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ள மாதிரி வினாத்தாள் தொகுப்பில் உள்ள விடைகளின் வரிசை எண் படியே தேர்வர்கள் தங்கள் மறுப்பினை தெரிவிக்க வேண்டும் எனவும் டிஎன்பிஎஸ்சி இணையதளத்தில் குறிப்பிட்டுள்ளது. மீண்டும் பயனுள்ள அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.